ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 89இல் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 87 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திறம் பாடுவர் தன் புனத் தெய்வமே என்பர் சேதத்துமான். திறம் பாடுவர் முது நீரெனக் காய்பவர் செந்தினை மேல். திறம் பாடுவரிதழ் கண்டுருகா நிற்பர் செப்புரச்சென். திறம் பாடுவரில் இவர் வல்லவர் நஞ்செயல் கொளவே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 87 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. திறம் பாடுவர் உன்னுடைய சாமர்த்தியத்தை புகழ்த்து பேசுகின்றார். தன் புன தெய்வமே என்பார். குளிர்ந்த திணை புனத்தில் வாழுகின்ற தேவதையே என்று புகழ்கின்றனர். இவர் யாரெனில் சேதத்து என்றும் கொடுத்தலையே செய்து வந்தார். மாமரமாய் நின்ற சூரபத்மாவை திறம் தன்னுடைய சுற்றத்தாருடன் உவர்ப்பை உடைய முதுநீர் பெரிய சமுத்திரத்தில் பாடு அழிந்து போனான் என என்று தேவர்கள் எல்லாம் பேசும்படியாக காய்வர் அவனை அழித்த கந்த கடவுள் ஆவர். செம் திணை மேல் செழுமையான திணை புனத்திலிருந்து திறம்பால் நீங்கி செல்லாத ஏ வள்ளி நாயகியே துவர் பவளம் போன்ற இதற்கண்டு உன்னுடைய அந்தரத்தை பார்த்து செப்புற ஏதாவது மறுமொழி வராதா என்று உருகா நிற்பர். சித்தம் குலைந்து நிற்கின்றார். இதற்கேற்பட்டவர் செந்தில் தம் பாடும் திருச்செந்தூராகிய நம் தம் பதியில் இதே அன்பை காட்டினால் நாம் செயல் கொள்ளவே நம்முடைய உபசாரத்தை கொள்ள இவர் வல்லவர், இவர் தகுதி உடையவர். பொழிப்புரை மற்றும் விளக்கவர். சூரனை சுற்றத்தாருடன் சமுத்திரத்தில் அடித்த கந்தக்கடவுள் இங்கு வந்து உன்னுடைய திறமையை புகழ்ந்து வனதேவதை என உன்னை அழைத்து உன் இதழை பார்த்து உருகி நின்றார். தன்னுடைய பதியாகிய திருச்செந்தூரிலும் இதே அன்பை அவர் காட்டினால் நீ அவரை ஏற்றுக்கொள்ளலாம் என்று வள்ளியை பார்த்து பாடியதாக இந்த அமைந்துள்ளது. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பதி சண்முகனார் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.